Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஓட்டு போட போகிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ காலையிலே வந்து என்ன பண்ணிட்டோம்னா வந்து காலை சாப்பாடு வந்து பாயசம் சாப்பிட்டாச்சு. நாங்கள் எப்பயுமே வந்து ஈவினிங் 3 o'clock மேலே தான் ஓட்டு போட போவோம். இந்த தடவை வந்து மார்னிங் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ என்ன சொல்லியிருந்தேன், எங்களுக்கு வந்து வாலூரில் தான் போடுவாங்க, எங்களுக்கு சித்தாரொட்டி கிடையாது. ஸோ வந்து வீட்டிலேருந்து கிளம்பி வாலூருக்கு வந்தாச்சு. இது வந்து பார்க்கத்தா கடை, உங்களுக்கு தெரியும். ஸோ கிளம்பி வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து பழனி வலசை வந்து பிக் அண்ட் ட்ராப்புக்கு ஆட்டோ ரெடியாக இருந்துச்சு. ஸோ ஜும்மா டைம்னால் வந்து நாங்கள் போகிற கொஞ்சம் டைம்லேயே வந்து ஜும்மாவுக்கு தொழுக போயிட்டாங்க. ஸோ அவங்க தம்பி சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வரலன்னா நான் வந்து தொழுக தான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க தொழுக போயிட்டாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் வந்து காலையிலே போட்டாங்களாம். ஸோ நம்ம பூத்து வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கே போய் என்னாச்சு அப்படின்னா நிறையா ஸ்கூல் மேட்ஸு இதெல்லாம் பார்த்தது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து வீடியோவில் காட்டலைனா ஸோ எப்படி காட்டுறது அப்படின்னு. இதுதான் நம்ம ஊர் பள்ளிவாசல். ஸோ வந்து ஒரு வழியாக போயாச்சு. ரொம்ப ரஷ் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு பழனி வலசை ஆட்கள் தான் வந்து போக வர ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பீப்புள்ஸ் வந்து கம்மி தான். ஆல்ரெடி போட்டு முடிச்சிட்டாங்களா இல்லை அடுத்து தான் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நாங்கள் சித்தாட்டியில் இருக்கிறனால கொஞ்சம் அப்டேட் வந்து வந்தது வந்து கம்மி தான். ஸோ வந்து நீங்கள் நியூ ஓட்டர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து எனக்கு வந்து 5வது ஓட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைமுக்கு முந்தின டைம் வந்து நான் ஓட்டு போடல. ஏன்னா எனக்கு ஓட்டு சீட்டு வராததுனால வந்து நாங்கள் ஓட்டிங் பூத் வரைக்கும் போயிட்டு, ஸோ அங்கே ஒரு சூப்பர்வைசர் மேம் வீட்டுக்கெல்லாம் வந்து லிஸ்ட் எடுப்பாங்கல்ல, அந்த லேடி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, ஸோ எங்களோட வீட்டுக்கு போயிட்டு எங்கள் சாச்சி சொல்லியிருக்காங்க, அவங்க இல்லை வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இங்கேயே இல்லை வேறு வெளியூர் போயிட்டாங்க அப்படின்னு மாற்றி நினச்சிட்டு என்ன பண்ணிட்டு எங்கள் பேரை வந்து லிஸ்ட்லேருந்து தூக்கிடுச்சு. நாங்கள் வந்து எங்களுக்கு சீட்டு தான் வரல, சரி நம்ம ஓட்டிங் எதுக்கா அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எங்களுக்கு பேரே இல்லை. ஸோ ஓட்டே போட முடியல லாஸ்ட் டைம். ஸோ வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக போயிடுச்சு. ஸோ அப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த லேடியெல்லாம் விசாரித்து பார்த்தா அந்த லேடி மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாலூர் அண்ணன்மாருங்க எல்லாருமே வந்து அந்த லேடியை பிடிச்சி திட்டி விட்டாங்க. திட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு அடுத்த வருஷமே அந்த அக்கா வந்து இறந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து யார் வந்து லிஸ்ட் எடுத்தால் அது என்னன்னு சொல்லிட்டு தெரில. எப்போயுமே நாங்கள் சீட்டு இல்லாமல் ஓட்டுற ஐடி ஆதார் கார்டு எடுத்து இதே ஒரு நம்பிக்கையில் தான் அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம் என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். ஸோ நீங்கள் வாலூராக இருந்தீங்க அப்படின்னா வந்து ஓட்டு போட போகும்போது யாரோட ஆட்டோவில் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே போலில் வந்து என்னாச்சு அப்படின்னா நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. யாரை ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சீட்டு நம்பர் தெரியாதுல்ல, ஏன்னா ஓட்டிங் சீட்டு வந்து வீட்டுக்கு வரல. ஸோ அங்கே போய் அப்ரோச் பண்ணிவிட்டு கேட்ட பார்த்துக்கிட்டு இருந்தோம் லிஸ்ட்டு. ஸோ அதோட ஸ்கூல்மேட் சொன்னேன்ல, அவங்க வந்து என்னப்பா அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சுருந்தாங்க பிடிஎஃபாக. ஸோ அதை அனுப்பி செக் பண்ண சொன்னாங்க. நான் அதில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பார்த்தா நம்பர் வந்து எனக்கு அம்மாவுக்கு நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதுதான் அந்த ஸ்கூல், பழனிவலசு மெயின் ஸ்கூல் இது. ஸோ இங்கே தான் வந்து ஓட்டு போடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கும் ஊருக்கு உள்ளாக்க ஒரு லோக்கல் கவர்மெண்ட் ஸ்கூல், அந்த பில்டிங்லாம் ரொம்ப இடிஞ்சிருக்கும். பட் இப்போ வந்து புது ஸ்கூல் கட்டியிருக்காங்களா, இங்கே வந்து போட்டிருக்காங்க. ஸோ பிடிஎஃப்ல செக் பண்ணாவும் நம்பர் எடுத்துகிட்டு எனக்கும் அம்மாவுக்கும். ஸோ உள்ளே போயிட்டோம். ஸோ அந்த சீட்டு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஃபோனை வந்து அங்கே பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க, அங்கே வந்து வச்சுட்டு உள்ளே போயிட்டு ஸோ ஃபஸ்ட்டு யார்கிட்டே போகிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும்ல. ஸோ அந்த கன்ஃபியூஷன் கொஞ்சம் முடிச்சுட்டு போய் ஓட்டிங் அந்த ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே விரல மைய வச்சுட்டாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அந்த லிஸ்ட்டெல்லாம் படித்தேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் யார் யார் நாமினேஷனில் இருக்கா என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஓட் போட்டேன். ஸோ நீங்கள் எப்படி ஓட் போட்டீங்க அப்படின்றதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என் ஃப்ரெண்டு சொன்னேன்ல, அவளுக்கு வந்து அங்கே உள்ள ஆஃபீஸில் இருந்தனால அவள் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தான்னு சொன்னாள். ஜூஸு, ட்ரிங்க்கு நிறைய வச்சுருந்தா. ஸோ வந்து எனக்கு நிறைய இருக்குது, நீ இதை கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த ஜூஸ் வந்து கொடுத்தா. ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம வந்தாச்சு. ஸோ வந்துட்டு திரும்ப நம்ம போயிட்டு அந்த தம்பி ஆட்டோ ஓட்டுற தம்பி வந்து ஜும்மா தொழுவ போயிடுவாங்க. நம்ம வந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும். ஸோ வந்து போட்டுட்டு திரும்ப வந்தாச்சு. என்னன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணி அந்த லைட் வந்து ஃபஸ்ட்டு எரியலை. அந்த ரிசிப்ட் மாதிரி இருக்கும்ல, அந்த ரிசிப்ட் வர ரிசிப்டில் நம்ம போட்டிருக்க, நம்ம யாருக்கு போட்டிருக்கோமோ அவங்களோட இது பிரிண்ட் ஆகி வருதா அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் லைட் சவுண்டு வந்தாலுமே வந்து நம்ம வந்து அந்த ஏஜென்ட் கிட்ட சொல்லணும். சவுண்டு வருது, பட் நம்ம யாருக்கு போட்டோம் அது வந்து கரெக்டாக வருதா அப்படின்றதையுமே செக் பண்ணணும். ஸோ ஓட்டு போட்டு நம்ம உடனே வெளியாகி வந்துடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே எங்களுக்கு சொல்லி அனுப்புனாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எங்களுக்கு யாரும் ரஷ் இல்லாதனால எங்களுக்கு இவ்வளோ தெளிவாக ஒருத்தவங்க உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியாக ஓட்டெல்லாம் போட்டுட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்தாச்சு. வந்துட்டு ஸோ நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டிங்கன்னு நான் கேட்கக்கூடாது ஆக்சுவலாக. சரி, ஓகே, என்ன இந்த உங்களுக்கு ஓட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நீங்கள் நியூ ஓட்டர்ஸா, இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை ஓட் போட்டிருக்கீங்க, இல்லை நீங்கள் ஓட் போடும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலில் வந்து ட்ராவல் விளாக்ஸ், அதுக்கப்புறம் குக்கிங் விளாக்ஸ், இது எல்லாமே சேனல் அப்லோடில் இருக்குது. டெய்லி விளாக்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணல, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து நீங்கள் அது மூலமாக வந்து நீங்கள் வீடியோஸ் அப்டேட் வந்து உங்களுக்கு வந்துடும் நோட்டிஃபிகேஷனில். ஏன்னா வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ அவங்களுக்கு வீடியோஸ் வந்து ஒழுங்காக போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஸோ மற்ற வீடியோஸ் எல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னும் வந்து சம்மரில் நிறையா வெக்கேஷன் வீடியோஸ்லாம் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதோட அப்டேட்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாலூரில் எந்த தெருவில் இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் வீடு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
ஸோ என்னோடய தெரு வந்து எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு. ஸோ நீங்கள் எந்த ஏரியா அப்படின்றதையும் இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வெளியூரில் இருந்துட்டு நேட்டிவ்க்கு ஓட்டு போட வந்தீங்களா, இல்லை அந்த வெளியூரில் இருக்க ஒரு ரீசன்னால் வந்து ஓட்டு போடுற அந்த இன்சிடெண்ட்டை வந்து மிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு. ஸோ ஒரு வழியாக வந்து ரீச் ஆயாச்சு பர்கத்தா கடைக்கு. ஸோ அங்கேருந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.